அனைவருக்கும் வணக்கம் ஐயா. உங்கள் சக்திவேல் பேசுகிறேன். இன்றைய வீடியோவை வந்து ராமர் பட்டாபிஷேக காயினை பற்றி தான் நாம் இன்றைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் ராமர் பட்டாபிஷேக காயினை வச்சுக்கிட்டு பல பேர்கள் வந்து ஃபோர்ஜரி வேலைகளை நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து அவங்களுக்காக தான், யாருமே ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இன்றைய வீடியோவை பதிவு பண்ணி உங்களுக்காக போடுறேன். பொதுமக்களாகிய நீங்களும் ஏழை மக்களும் கண்டிப்பாக உஷாராக இருக்கணுங்கிறதுக்காக போடுறேன். பல பேர்கள் பல விஷயங்கள் பல இடத்துல ஏமாந்துருக்கிறாங்க. இந்த காயின் மட்டும் கிடையாது, சஞ்சீவி வேரில் இருந்து ஆர்பியில இருந்து கருநொச்சி, கருமஞ்சள், அச்சய பாத்திரம், கோமாதா சங்கு, இது எல்லாமே வந்து ஃபோர்ஜரி வேலை தான். டெஸ்ட்டு உள்ள பொருள் எந்த ஒரு பொருளை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அது ஃபோர்ஜரி வேலை அப்படிங்கிறத கண்டிப்பாக தயவு செய்து புரிந்து கொள்ள வேணுங்கிறது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். அதனால் எங்கேயுமே போய் தயவு செய்து ஏமாறாதீங்க. ஏன்னா பல லட்சக்கணக்கில் பேசுகிறாங்க, பல கோடிக்கணக்கில் பேசுகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் ஃபோர்ஜரி பண்ணுறவங்க தான் அதை பேசுவாங்க. உண்மையான ரேட்டுகள் உண்மையான காயினுக்கு வந்து எந்த ஒரு டெஸ்ட்டும் வராது. மிஞ்சி போனால் இது வந்து ஒரு 200, 300, 500க்குள்ளே தான் இது விற்கும். அது வந்து யாராவது வந்து நினைவு சின்னமாக அழியக்கூடாது, நான் வாங்கி பாதுகாக்கிறேன் அப்படிங்கிறவங்க தான் வாங்கி வச்சுக்குவாங்களே தவிர எல்லாரும் இதை வாங்க போகிறது கிடையாது. கோடிக்கணக்கில் போட்டு யாரும் இதை வந்து கோடிக்கணக்கில் சம்பாரித்து கொடுக்க போகிறதும் கிடையாது. அதனால் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய நன்மைக்காக தான் இந்த வீடியோவை கண்டிப்பாக போடுறேன். தெரிஞ்சவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. யாரும் இதுக்கு மேலே வந்து தேவையில்லாமல் உழைக்கிற காசை வீணாக்க வேண்டாங்கிறது எங்களுடைய ஆசை. அதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து பதிவு பண்ணி போடுறேன். அப்படி யாராவது வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அது உங்களோட சேர்ந்த விஷயங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை போடுறோம். இது அனைத்துமே இந்த ஒரு நீடில் டெஸ்ட்டு வருது, ஊசி டெஸ்ட்டு வர்றது, உஜாலா டெஸ்ட்டு வர்றது, சங்கில் பூ மலர்றது, அரிசிக்குள்ளேருந்து மேலே வர்றது, சஞ்சீவி வேருங்கிறது தண்ணியில் ஏறுறது, கம்பி வச்சா கம்பி கட்டாகுங்கிறதும், நெருப்பில் போட்டால் நெருப்பில் வேகாதுங்கிறது, கருமஞ்சளுக்கு ஒரு டெஸ்ட்டு போடுவாங்க, கற்பூரம் பக்கத்தில் வச்சா கப்புன்னு பற்றிக்குமா, அந்த ஒரு கம்பி வச்சா கம்பி கட்டாயிடுமா, அந்த ஒரு டெஸ்ட்டெல்லாம் போடுவாங்க. கோமாதா சங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா பாலை ஊற்றினா தயிர் ஆகிடுங்கிறது, பசுமாட்டு மடிக்கு அடியில் வச்சா தானாக பால் கறக்கும் அப்படிங்கிறது. தானாக பால் கறக்கிறது ரெண்டு ஒரு மாடு அதிசயம் உள்ள மாடு வந்து தானாகவே வந்து சிறப்பு விட்டுருச்சுன்னா இயற்கையாகவே கறக்கும். அந்த டைமில் கொண்டு போய் சங்கை வச்சுட்டு ஒரு வீடியோ போட்டு இது தானாக பால் கறக்குது அப்படிங்கிற மாதிரி. எங்கள் மாட்டில் கூட இயற்கையாக வந்து தானாகவே பால் கறக்குங்க. பால் வந்து தானாகவே சொட்டு சொட்டுன்னு விழுவும். அதை வச்சுட்டு நாம் ஒரு வீடியோ போட்டால் அது ஒரு பெரிய குற்றம் தான். அது ஃபோர்ஜரி வேலை. அது ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக ஒரு காலத்துக்கு போடுறேன் நான். அப்போ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க இயற்கையாக பால் வர்றது எப்படிங்கிறது.
அந்த சங்கை கொண்டு போய் இப்போ மாட்டுக்கு மடியில் வச்சுட்டு தானாக இந்த சங்கை காட்டின உடனே பால் கறக்குது அப்படின்னு சொல்லி பல லட்சம் வியாபாரம் பேசுகிறது. இதெல்லாம் வந்து ஃபோர்ஜரி வேலை, ஏமாற்று வேலைகள். ஏழை மக்களை பார்த்து தான் கண்டிப்பாக இதை வந்து ஏமாற்றுறாங்க. அதனால் அன்னாடும் காட்சிகளை பார்த்து தான், அன்னாடும் கூலி வேலைக்கு செய்கிறவங்கள பார்த்து தான் ஏமாத்துறாங்க. ஒரு 1000 ரூபா கிடைச்சா கூட போதும் அப்படின்னு சொல்கிறது. இது எல்லாமே வந்து கெமிக்கல் ஒன்று இருக்குதுங்க. அந்த கெமிக்கல் ஊற்றுனா இது எல்லா வேலையுமே செய்யும். அதுக்காக தான் இந்த கெமிக்கல் ஊற்றி தான் இப்போ இந்த வீடியோலாம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஃபோர்ஜரி வேலைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க நம்ம நம்பரு. இப்படி வந்து ஃபோர்ஜரி பண்ணுறவங்க தயவு செய்து வந்து பண்ணி ஏமாத்துறாங்கங்கிறது மட்டும் உண்மையான விஷயம். தயவு செய்து எந்த ஒரு ஏழை மக்களும், எந்த குடும்பஸ்தானாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தயவு செய்து யாரோடைய மனசை காயப்படுற மாதிரி ஏமாற்றாதீங்க. அப்படி ஒரு விஷயங்கள் யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா அரசாங்கம் சர்டிஃபிகேட்டு கொடுத்துருக்கான்னு கேளுங்க, அப்படியே ஓடிடுவாங்க. அது உண்மையாக இருந்தால் தாங்க உங்க முன்னாடி வருவாங்க. போலியாக இருக்குன்னா ஓடிடுவாங்க. அது நீங்கள் என்ன தான் துரத்தி துரத்தி போனாலும் ஓடிடுவாங்க. அது ஃபோர்ஜரி வேலைக்கு நீங்கள் ஏன் போய் வழினா போய் மாட்டிக்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரியல. நான் 15 வருஷம் போராட்டத்தில் பல கோடி கணக்கில் வியாபாரம் பேசின ஆள். நான் வியாபாரம் பேசி ஒரு 5 பைசா கூட நெத்திக்கு வைக்கிற ஒரு ரூபா கூட நான் கண்ணில் பார்த்தது கிடையாது வியாபாரத்தில். இது வரைக்கும் எல்லாமே ஃபோர்ஜரி வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அப்புறம் தான் நான் உணர்ந்துக்கிட்டேன். நான் யாருக்கிட்டையும் ஏமாற கிடையாது. தேவையில்லாமல் உழைக்கிற காசெல்லாம் தேவையில்லாமல் செலவுகள் நிறையா நான் பண்ணியிருக்கிறேன். அந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேங்க ஐயா, தயவு செய்து யாருமே போய் யாருக்கிட்டையுமே ஏமாறாதீங்க தான் நான் சொல்லுவேன். அனைத்துமே கெமிக்கல் செய்கிற வேலைகள், அனைத்துமே ஃபோர்ஜரி வேலைகள். அரசாங்கம் இன்னும் சில இடத்துல காவல்துறை அதிகாரிகள்லாம் பார்த்து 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 பிடிச்சி பிடிச்சி உள்ளே போட்டாலும் ஏதோ ஒரு இடத்துல முளைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை மக்களாகிய நீங்கள் தான் கவனத்தோடு இருந்துக்கணுங்கிறது தான் உண்மையான சம்பவம். அவங்களுக்காக தான். இனிமேட்டுக்காவது நீங்கள் ஏமாறாதீங்க. இதுக்கு மேலேயாவது இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே, இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணுறவங்கள எல்லாத்தையுமே கண்டிப்பாக காவல்துறையில் பிடிச்சி கொடுங்க. கண்டிப்பாக அவங்க பார்த்துக்குவாங்க. அதுக்கு தான் அரசாங்கம் அப்பவும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. சில பேர்த்தெல்லாம் இந்த மாதிரி வேலை பண்ணுறவங்களெல்லாம் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி சம்பாதிக்கிற 100 ரூபா காசாக இருந்தாலும் 500 ரூபா காசாக இருந்தாலும் வீட்டுக்காக செலவு பண்ணுங்க ஐயா. தேவையில்லாமல் போய் இப்படி ஒரு வேலைக்கெல்லாம் போகாதீங்க ஐயா. நீங்கள் இறைவனை நம்புங்க ஐயா. இறைவன் தான் நமக்கு என்றைக்குமே காலத்துக்கும் துணை இருக்கிற ஒரு இறைவன் தான். மரம் வச்சவன் தண்ணி ஊற்றாமையே போயிடுவான், நம்ம குடும்பத்தை வளர்ச்சி பண்ணாதே போயிடுவோம். ஒரு காலம் இல்லைனாலும் ஒரு காலத்துக்கு நம்ம வெற்றி அடைவோம். அப்படியே இருந்துட மாட்டோம் ஐயா. அதுக்காக இந்த மூட நம்பிக்கையில் போய் தேவையில்லாமல் போய் இருக்கிறதையும் இழந்து விடாதைகள் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் வந்துங்க ஐயா, நிறையா பொருள் இப்படிலாம் வந்து ஃபோர்ஜரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ போட்டதெல்லாம் யாராவது மனசு பாதிச்சுது அப்படின்னா தயவு செய்து மன்னிக்கவும். ஏன்னா வந்து எனக்கு நடந்த விஷயங்களை எல்லாமே என்னுடைய அனுபவத்தில் எல்லாருமே மற்றவங்களும் பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். நான் தயவு செய்து வந்து புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு நல்ல பாதையில் தேடி போங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக இறைவனுடைய அருள் உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் லாஸ்ட்டாக சொல்ல விரும்புகிறேங்க ஐயா. இதில் வந்து இந்த மாதிரி பொருட்கள் வந்து இயற்கைக்கு வந்து எதிர்ப்பாக எதுவுமே நடக்காது. ஒரிஜினல் பொருள் எந்த டெஸ்ட்டுமே வராது. அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அந்த டெஸ்ட்டு வருது இந்த டெஸ்ட்டு வருதுன்னா எந்த டெஸ்ட்டையுமே பார்க்காதீங்க. எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் 500 ரூபாய்க்கு மேலே வியாபாரம் கிடையாது. எல்லாமே ஃபோர்ஜரி வேலை தான். அந்த டெஸ்ட்டு வருதுன்னு சொல்லி பல கோடிகளை பேசி ஏமாற்றி வாங்குறது தான் இது உண்மையான விஷயம். யாருக்கிட்டையும் ஏமாறாதீங்க. அதனால் இன்றைய நிகழ்ச்சியும் இன்றைய வீடியோவையும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். விஎம் யூடியூப் சேனலுக்கும் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு பல காலமாக சந்தேகமாக இருந்த பிரச்சனையை இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேட்டுக்கும் இந்த வேலைகளை செய்யாதீங்க அப்படிங்கிறத நான் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். யாருக்கிட்டையும் ஏமாறாதீங்க. அப்படி யாராவது வந்து உங்களை டார்ச்சர் பண்ணாலும் அரசாங்க சர்டிஃபிகேட் இருக்கான்னு அரசாங்கத்துக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்துங்கய்யா. அவங்க தானாக காணாமல் ஓடிடுவாங்க. அந்த பித்தலாட்டக்காரங்களாக இருந்தால் ஓடிடுவாங்க. அப்படி ஒரு சம்பவத்தை கண்டிப்பாக உருவாக்கி நீங்கள் தப்பிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.